துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? துலாம் ராசிக்காரர்களுக்கு கேது பகவான் 12ஆம் இடத்திலிருந்து லாபத்துக்கு போகிறாரு. அதே மாதிரி இதுவரைக்கும் 6ஆம் இடத்துல இருந்த ராகு பகவான் நமக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வருகிறார். ஸோ குரு பார்வையும் நமக்கு நல்லா இருக்குது. சனி பகவான் 6ஆம் இடத்திலிருந்து நிறைய பணத்தை கொடுக்க போகிறார். அதில் நமக்கு எதிரிகளையும் கொடுப்பார். 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இது நாள் வரைக்கும் நம்ம என்ன புண்ணியத்தை சேர்த்து வச்சிருந்தோமோ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலமாக நமக்கு அருளை கொடுப்பார். ஸோ லாபத்தில் இந்த கேது பகவான் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் வியாபாரிகளுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு உயர்வு வரும் என்று சொல்லலாம். புதிதாக இருக்கக்கூடிய வியாபாரங்கள், ஏற்கனவே செஞ்சிட்ருக்கக்கூடிய வியாபாரம் விஸ்தரிப்பு, எக்ஸ்பான்ஷன் ஆஃப் ஒர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன் ஆஃப் ஒர்க்கு, இது மாதிரி பிஸ்னஸ்ஸு, இது எல்லாமே நீங்கள் நல்லாவே பண்ணலாம். இது வரைக்கும் நான் வீடு கட்டினேன், பாதியிலே நிற்கிது, எனக்கு எப்படி அதை முடிக்க போகிறேனே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் தடைப்பட்ட இந்த காரியங்கள் எல்லாம் மளமளவென்று நடக்கும். இதில் நமக்கு பில்டர்கிட்ட போய் வீட்டுக்காக பணம் கொடுத்துருப்போம், அந்த பில்டர் நமக்கு முடிச்சு கொடுக்காம இருப்பார். ஸோ இப்படி வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தி ஆகும். லாபத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் நமக்கு அதை அனுகூலத்தை கொடுப்பார். அது மட்டுமல்ல, நமக்கு இப்போது 5ஆம் இடத்தில் ராகு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் இதுவரைக்கும் ஒரு பிள்ளை பேறு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு அதை அனுகூலத்தை நிச்சயமாக கொடுப்பார். படிப்பு தடையாக இருந்தவர்களுக்கு அந்த படிப்பு தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் கொடுக்க போகிறார்கள் ராகுவும் கேதுவும். துலாம் ராசிக்காரர்களுக்கு பலவிதமான இடைஞ்சல்கள் இருந்த போதிலும் இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நமக்கு அந்த தடங்கல்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து நல்ல விதமான அனுகூலமாக நமக்கு கொடுக்க போகிறார்கள். மனதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே தீரும். திருமண யோகம், குழந்தை பிறப்பு, வண்டி வாகனங்கள் வாங்குவது மற்றும் கல்வியில் நமக்கு தடைப்பட்ட கல்விகள், இது அனைத்தும் நமக்கு முன்னேற்றங்களை கொடுக்க போகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு பெரிய லாபம் என்றே சொல்லலாம். எல்லா விதமான உறவுகளும் இடையே இருந்து வந்த ஒரு மன போராட்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவந்து உறவுகளால் உங்களுக்கு நன்மைகளும் மற்றும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று கூடுவதும் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒரு பெரிய மனபாரங்கள் குறையும். இதுவரைக்கும் திருமண தடைகள் மற்றும் பலரிடத்தில் நமக்கு ஏற்பட்ட அவமானங்கள், இந்த திருமணங்களால் ஏற்பட்ட அவமானங்கள் மற்றும் கடன் பிரச்சனைகளால் ஏற்பட்ட அவமானங்களும் மாறப்போகிறது. வழக்குகள் விசாரணைகள் நீண்ட நாளாக தொடர்ச்சியாக இருந்து வந்ததும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடும். இதுவரையில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகளும் முறையே வந்து சேரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மற்றும் 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் மிகவும் அனுகூலமாகவே அமைந்திருக்கிறார்கள். சித்ரா நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவுக்கு தீபமேற்றி வழிபாடுகளை செய்யலாம். ஸ்ரீவாஞ்சியத்தில் அமைந்திருக்கக்கூடிய சித்திரகுப்தர் மற்றும் யமதர்மராஜனை வணங்கி அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராகு கேது மற்றும் மகிஷாசுர மர்தினியை வணங்கி வந்தால் இவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் திருப்பத்தை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நாகர்கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய நாகராஜ சுவாமியை சென்று தரிசனம் செய்யலாம். மேலும் கர்நாடகா மாநிலத்தில் அமைந்திருக்கக்கூடிய குக்கே சுப்பிரமணியாவுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் இவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மேலும் அதிக லாபத்தை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சி ஒரு பெரிய மன மாற்றத்தையும் இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பலவிதமான முன்னேற்றங்களையும் கொடுக்கும். வியாழக்கிழமை இவர்கள் சுவாமிமலை சென்று அங்கு முருகப்பெருமானை தரிசனம் செய்து மற்றும் அங்கு இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று அங்கு வியாழக்கிழமை ராகு காலத்தில் ராகு ஸ்தலத்தில் அபிஷேகத்தை தரிசனம் செய்தால் எல்லா விதமான ஒரு மனக்குறைகளும் தீர்ந்து இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஒரு பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுக்கும் இவர்களினுடைய வாழ்க்கையில்.